ஓம் நம சிவாய தான். ஆக்சுவலாக பகவான் கிட்ட ஒரு பெரிய பியூட்டி என்னென்னா, are you prepared to surrender? I will do whatever I want. நான் என்ன வேணால் பண்ணுவேன். Are you ready to surrender? எதுக்குன்னா வந்து இப்போ நான் பேச போகிறது நான் ப்ரிப்பேர் பண்ணது இல்லை, இப்போ எக்ஸ்டெம்போராக பேசுகிறேன் நான். என்ன, ஒரு குரு கிட்ட இருக்கிறது ரொம்பவும் கடினம். ஏன்னா வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஸ் இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு தந்தை மகன், தந்தை மகள், ஆர் அண்ணன் தங்கை, என்ன உறவான இருக்கட்டும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், நம்ம சொல்கிறது அவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு குரு கிட்ட அது நடக்கவே நடக்காது. ஏன்னா அந்த ஏன் இப்போ வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கிட்ட வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சண்டை வரும். ஏன்னா வந்து நான் சொல்கிறேன் புரிஞ்சிக்க மாட்டுற, எனக்கு செய்ய மாட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஒரு உரிமையில் it is மைன், என்னுடையதுன்றதுனால வந்து அந்த அந்த இது வருது. ஆனால் ஒரு குரு கிட்ட போனால் வந்து நானே போகணும், நம்மளோட சொந்த விருப்பு வெறுப்பு போகணும். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பீச் ரெடி பண்ணிட்டு வந்தேன். இப்போ ஐயா பேசினாரு. இப்போ என்னாச்சு, இப்போ டைம் வந்து 10:30 ஆயிடுச்சு. இப்போ நான் பேசலாம், பட் பேசுனா வந்து ஏன்னா ஐயா பேசுனது வந்து ரொம்ப heavy topic, very very heavy topic. அதுவே வந்து நம்ம டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு வாரம் ஒரு மாதம் ஆகும். ஒன்று ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதாரணமாக அவர் சொன்ன வந்து ஹிருதய கமலம் இங்கே வந்து எல்லாருக்கும் இருக்கின்றது அது, அப்புறம் வந்து அருணாச்சல மலையை திரி போட்டால் அது எப்படி இருந்துச்சு அது என்ன அப்படின்னு ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த சக்கரத்தை சொன்னது இல்லையா? ஸோ ஒன்று ஒன்றுமே ஹெவி. நம்ம இது வந்து ஒரு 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 திரைப்படம் பார்க்குற மாதிரியோ இல்லை வந்து ஒரு நாடகம் பார்க்குற மாதிரியோ ஒரு ஜோக் பார்க்குற மாதிரியோ கிடையாது. இது வந்து ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இது இல்லையா? ஸோ இப்போ வந்து பகவான் என்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? சிவமே ஆகிய யோகி. ஓகே, எப்பவுமே எனக்கு ஒரு பழக்கம் என்னன்னா வந்து ஒரு டாபிக் வந்துச்சுன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா வந்து பகவான்கிட்ட கேட்பேன், என்ன செய்யறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்பேன். அப்போ வந்து எனக்கு உள்ளே வந்து வரதை வந்து நான் வந்து எழுதி வச்சு அதை என் பூஜை ரூமில் வச்சிருவேன். இந்த முறை வந்து அது விதிவிலக்கு இல்லை, அப்படி தான் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த போன வாரம் வந்து திருவண்ணாமலை போயிருந்தேன். அப்போ ஆசிரமத்தில் பகவான் மூர்த்தி பார்த்த பின்னும் பாரத்துலையும் அந்த பேப்பர் வச்சேன். அந்த பேப்பர் இப்போ இங்கே இருக்கு அந்த பையில.
ஆனால் பியூட்டி என்னன்னா வந்து இப்போ அதை பேசுகிறேன்னா ஒரு 25 to 30 minutes ஆகும். ஆச்சா, ஏற்கனவே ஹெவி டாபிக். ஸோ நான் இப்போ வந்து வந்து ஸ்பான்டேனியஸ் என்ன சொல்கிறேன், பகவான் சொல்கிறது இது வந்து இதுதான் வந்து எனக்கு தேவை. அதாவது I have to let go what I have prepared and talk about what is required. இங்கிலீஷில் வந்துடுது, சாரி. என்ன மக்களுக்கு என்ன தேவை? அதாவது இந்த தம்பிகிட்ட சொன்ன, மாரிதாசன் சொன்னேன், தம்பி சீட்டில் ஒருத்தர் ஒருத்தர் கூட எல்லாம் கூட பேசணும். ஏன்னா வந்து பேசுறது வந்து பகவானுக்காக. அவரை வந்து சிவமய யோகி பாலகுமார் பேசணும்னு சொல்லியிருக்கிறாரு. அங்க வந்து ஒரு மனுஷன் இருக்கணும், 100 மனுஷன் இருக்கணும். சொன்னா இல்லையாப்பா? ஆச்சா, ஸோ வாழ்க்கையில வந்து எப்படி வந்து பகவான் அனுபவிக்கிறது இது மாதிரி சந்தர்ப்பங்கள்ல தான் இல்லையா? இப்போ 100 பேர் உட்காந்து நான் சொல்றதை கேட்டு ஆஹா சூப்பர் சூப்பர் சொல்றது எப்படி இருக்கு? இப்போ ஒருத்தருமே இல்லாம நம்ம சொல்ல சொல்றது அது எப்படி இருக்கு? எது பெஸ்ட் இதுல? My choice is best or Bhagavan choice is best? நான் உனக்கு இதுதான் கொடுக்குறேன், நீ ஒத்துக்கிறியா? எஸ், ஒத்துக்கிறேன். அதெல்லாம் மனப்பூர்வம் பேசுறேன். எனக்கு ஒரே ஒரு கன்சர்ன் தான் இருந்தது. என்னன்னா வந்து 10:30 மணி ஆகிப்போச்சு. இப்போ உங்களுக்கு வந்து அது வேறு ஹெவி டாபிக், இது வந்து பேசுனா உங்களுக்கு வந்து போகுமா? இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது இதுல. என்னன்னா வந்து that is not your உன்னுடைய ப்ராப்ளம் அது கிடையாது, நீ பேசணும், நீ பேசணும். ரெண்டாவது வந்து இன்னைக்கு காலையில வந்து இங்க பொன் காமராஜியா வந்து அந்த பேசும்போது விசிறிசங்கரையா பேசினார். அதாவது பகவான் வந்து மூர்த்தி வந்து இறங்கின உடனே வந்து மூர்த்தி உள்ள வரல இல்லையா? அப்போ வந்து காணிமடத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி அப்புறம் வந்து இங்க வந்து அவர் சொல்லாமலே அது மாதிரி நடந்தது சொன்னார். என்ன சொன்னாரு? ஒரு நாள் முழுக்க செல்லப்பாண்டி வந்து இன்னொருத்தரை வந்து நாமம் சொல்லி அதுக்கப்புறம் மூர்த்தி உள்ள வந்தார் இல்லையா? அப்ப செல்லப்பாண்டி பண்ணது என்ன? என்ன தபஸ்யா. தபஸ்யான்றது என்னது? தபஸ்ன்னு அக்னி, அக்னி இல்லையா? இப்ப வசதியா இருக்கும்போது வந்து நம்ம ஒரு நாள் 6 மணிக்கு நல்லா காஃபி டீ சாப்பிட்டு வந்து சமோசா சாப்பிட்டு வந்து உட்காந்து கேட்கறதுக்கும் இப்ப 10:30 மணிக்கு அது கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ தூக்கத்தை தியாகம் பண்ணணும். ஸோ இப்போ நீங்க கேட்டீங்கன்னா நீங்க தபஸ் பண்றீங்க. அது நீங்க தபஸ் பண்றீங்க. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து are doing great tapasya equal to Chellapandi பண்ண அதே தபஸ்யா பண்றீங்க. அதுதான் வந்து பகவான் விரும்புறார். நானும் இப்படிதான் பண்ணுவேன், எத்தனை பேர் கேட்க விரும்புறாங்களோ கேட்கட்டும், இதுதான் தபஸ்யா. இது வந்து ஒரு அரை மணி நேரம் லெக்சர் நான் கொடுத்து நீங்க பண்ண முடியாது கிடையாது. இப்பவே நம்மளுக்கு நம்ம பகவான் நம்மளுக்கு ஆசீர்வதிச்சாச்சு, ஆசீர்வதிச்சாச்சு. பட் பேர்ல பேப்பர்ல பத்திரிகையில போட்டதுக்காக சிவமையாக யோகி போறது நான் பேசிதான் ஆகணும். அதுவும் கஸ்டமைஸ் பண்ணி பேசி ஆகணும். என்ன விஷயம் இப்போ?
இப்போ மூர்த்தியை பார்த்தீங்க இல்லையா, உள்ள எப்படி இருக்கு? லிங்கம் இருக்கு, லிங்கத்திலிருந்து பகவான் வெளியில வர மாதிரி இருக்கு. நான் போன வாரம் திருவண்ணாமலை ஆசிரமம் போயிருந்தேன். போயிருக்கும்போது பார்த்தா எப்பவுமே நான் திருவண்ணாமலை போனேன்னா வந்து முன்னெல்லாம் வந்து எனக்கு கோயிலுக்கு போவேன், அதுக்கப்புறம் வந்து ரமணாசிரமம் போவேன், சேஷாத்ரி ஆசிரமம். நான் யோகி ராமசுர ஆசிரமம் போனதே கிடையாது. இவ்வளோ மூணு தான் போவேன். எனக்கு கோயில்லாம் ரொம்ப பிடிக்கும், அருணாச்சலேஸ்வரர் கோயில். இப்போ என்ன பண்ணேன், நான் வந்து அது போகலை. இப்போல்லாம் வந்து எப்போ வந்து யோகிராம் சரஸ்வதி போயிட்டு அங்கே வந்து எனக்கு ஈர்ப்பு வந்துருச்சோ, திருவண்ணாமலை வீட்டிலேருந்து கார் திருவண்ணாமலை போவோம். எங்கள் டிரைவர் இருக்கிறாரு இங்கே, திருவண்ணாமலைக்கு போகும், அங்கே வேற வீட்டுக்கு தான் வரும், எங்கேயுமே போக மாட்டேன். ஆனால் போன வாட்டி வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்திருந்தாங்க, ஃபர்ஸ்ட் டைம் வராங்க திருவண்ணாமலைக்கு. அதுக்காக அவங்களுக்கு ரமணாசிரமத்துக்கு கூட்டு போனேன், சேஷாதாசிரமத்துக்கு கூட்டு போனேன். அங்கே ரமணாசிரமத்தில் போகும்போது அந்த ரமணருடைய அம்மாவோட சன்னதிக்கு பின்னாடி ஒரு சிற்பம் இருந்தது, ஒரு சிலை. என்னன்னு பார்த்தா லிங்கம், லிங்கத்துல சிவபெருமான் வராரு. இங்க வந்து அதுக்கு உண்டான கதை இருந்துச்சு. ஓகேவா? ஓஹோ, அடுத்த வாரம் இதுக்கு இப்பயே எனக்கு சிக்னல் கொடுத்துட்டார் அப்படின்ட்டு. ஆச்சா சரி, இப்போ இங்க இப்படி இருக்கு இல்லையா, இதோட மகத்துவம் என்ன? சிவ லிங்கம் இருக்கு, லிங்கத்திலிருந்து பகவான் வெளி வர மாதிரி இருக்கு. இதோட மகத்துவம் என்ன? என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அழகா இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு, பட் இதோட மகத்துவம் என்னவா இருக்கும்? நீங்க எத்தனை கோயிலுக்கு போயிருக்கீங்க? யோகி கோயிலுக்கு எத்தனை கோயிலுக்கு? உங்க கரூர்லயே இருக்க, கரூர்ல உட்காந்துருக்காரப்பா, உட்காந்துருக்காரு. ஷிரடி சாய்பாபா மாதிரி உட்காந்துருக்காரு. அப்புறம் எங்க ஹோசூர்ல வந்து சம்மணம் போட்டு உட்காந்துருக்காரு. இதுல வந்து ஆசிரம்ல கை தூக்கி உட்காந்துருக்காரு. காணிமடத்துலயே வந்து நின்று தான் இருக்காரு. இது மாதிரி எங்கேயுமே நின்ற கோலம் அமர்ந்த கோலம் தான், இங்கே நின்ற கோலம் தான் இல்லையா? என்ன டிஃபரன்ஸ் நீங்க பாக்குறீங்க? சொல்லுவீங்க பின்னாடி லிங்கம் இருக்குன்ட்டு. யாருக்கு இந்த ஐடியா வந்தது? யாரோ திடீர்னு யோசிப்போமா அது மாதிரி? ஸோ பகவான் சொல்றாருல்ல, everything happens because of my father's will. என் தந்தை விருப்பப்பட்டால் தான் எல்லாமே நடக்கும்ட்டு. அப்ப தந்தை விருப்பப்பட்டுட்டாரு இது மாதிரி வரணும்ட்டு வந்து சொன்னாரா செல்லப்பாண்டிகிட்ட, நான் யோகிராம் சரக்கு வந்திருக்கிறேன், எனக்கு இது மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு? இல்லையே. எப்படி இந்த மாதிரி வந்துச்சு? அவர் விருப்பப்படாம எப்படி இந்த லிங்கம், இந்த மூர்த்தி, இந்த திருவுருவம், எங்கேயுமே இல்லாத ஒரு திருவுருவம் இனிமேல் வருமானு தெரியாது, எப்படி வந்துச்சு? அதுதான் ஒரு சாதகனுக்கு வேண்டியது வந்து விழிப்புணர்வு. வாழ்க்கையில விழிப்புணர்வுனா என்ன? ஒன்னுத்தையும் வந்து இறைவனோட கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பார்க்கறது. அப்படியே என்ன ஆச்சு? நான் கேட்டேன், தம்பி எப்படி வந்து இது மாதிரி வந்து இப்போ பண்ணன்ட்டு. இல்லைங்கண்ணா, நான் வந்து முன்னெல்லாம் வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுவோங்க, மரத்துக்கு 23 செடி 24 செடி இருந்துச்சு, எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிட்டு கருக்கிறதுக்கு முன்னாடி போயிடுவோம். அன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. ஸோ வந்து தண்ணி ஊற்றிட்டு தீபத்தை பொருத்திட்டு உக்காந்தோம். உக்காந்தோடனே சாமி பின்னாடிக்கு முன்னாடி வந்து அந்த படத்தோட நிழல் வந்துச்சு, அது லிங்கம் மாதிரி இருந்துச்சு. நான் மனசுல நினைச்சேன், என்ன லிங்கம் மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது என் ஃப்ரெண்டு சொன்னாரு, என்னது பகவான் படத்துக்கு முன்னாடி லிங்கம் இருக்கே சொன்னாங்களா? அது அப்படியே அவங்க ஈஸியாக விட்டுடல, அப்பவே வந்து விதை விதைச்சாச்சு. இதுதான் அப்சர்வன்ட் அவேர்னஸ், விழிப்புணர்வு. பகவானோட சங்கல்பத்தை வந்து எப்போ கிரகிக்க முடியுதோ அப்போ ஒரு தயாரான பாத்திரமா இருக்கு. அப்படியே அது இல்லைன்னா கிரகிக்க முடியாது. 10 பேர் பார்த்துருப்பாங்க, சரி ஏதோ நாள் லிங்கம் மாதிரி இருக்கு, அதோட முடிஞ்சு போயிட்டு இருக்கும். இப்போ இங்க பகவான் நின்று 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 காட்சி கொடுத்துருப்பாரு. ஆனா பகவான் சங்கல்பத்தை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு செல்லப்பாண்டியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் விழிப்புணர்வு இருந்திருக்காங்க. அது எது காட்டுது? அது அவங்களுடைய கமிட்மெண்ட்டை காட்டுது அது இல்லையா? பகவான் மேல வச்சிருந்து கமிட்மெண்ட்டை காட்டுது அது. கரெக்ட் தானே? இல்லைன்னா எப்படி பண்ண முடியும் அது? நேற்று நான் வந்து பார்க்கும்போது வந்து அசந்து போயிட்டேன் அப்படியே. நான் எதிர்பார்த்தது பிரம்மாண்டமா இருந்துச்சு, எனக்கு உள்ள வரவே முடியல. அப்படியே கண்ணை மூட்டி அப்படியே நின்றுட்டேன் வெளியிலேயே. அப்போ எனக்கு ஞாபகம் வந்தது வந்து 2 விஷயங்கள் தான். ஷிரடி சாய்பாபா சொன்னா ஸ்ரத்தா சபூரி. ஸ்ரத்தானா வந்து ஸ்ரத்தை சேருதுல. செல்லப்பாண்டி வந்து இதெல்லாம் பண்ணாரு. பட் ஒவ்வொருத்தரும் இங்க இருந்த ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு வேலையை எடுத்து பண்ணி நான் வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பொறுமை, இந்த ஆலயம் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, இது பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவு இருக்கும், எவ்வளோ வந்து பிளான் பண்ணியிருக்கணும், எப்படி பண்ணியிருக்கணும், ரெண்டுத்துமே வந்து வாழ்க்கையில கடைபிடிச்சு காட்டிட்டாங்க அப்படியே அவங்க. நெக்ஸ்ட் வந்து எனக்கு தோணுன இன்னொன்று வந்து யாரும் நம்ப மாட்டாங்க, இந்த பசங்களை நம்ப மாட்டாங்க. நான் சொன்னேன்னா வந்து என்ன நம்ப மாட்டாங்கன்னா வந்து இவங்க ரொம்ப வந்து இங்கே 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 எல்லாரையுமே நான் வந்து வயசுல வந்து அவங்களோட பெரியவன் தான். பட் ஆனால் வந்து நான் அவங்கள்ட்ட பார்க்கறது வந்து அவங்களோட ஸ்ரத்தை, அவங்களோட அன்பு, பகவான் மேல இருக்க அவங்க அன்பு. அதுக்கு நான் வந்து என்னால் முடிஞ்ச காலை விழுந்து கும்பிட்டுருவேன். பட் ஆனால் வந்து அவங்க சங்கோஜப்படுவாங்க, அதுக்காக நான் செய்ய மாட்டேன் அதை. ஸோ வார்த்தை அவங்கள்ட்ட பேசும்போது அவங்கள வந்து அவங்கள உயர்வுபடுத்தி சொல்லுவேன். ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஐயா பொய் சொல்றாருன்ட்டு. ஒன்று சொல்கிறேன், இப்போ பகவான் கிட்ட வந்து பொய் இருந்தால் வர முடியாது. இந்த மேடையில இருந்து பேசுறேன்னா வந்து எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குமா, ஒரு 1000 பேர் உட்காந்து கேட்டால் கூட நான் அவ்வளவு சந்தோஷப்பட மாட்டேன். இன்னைக்கு ஒரு 1000 பேர் உட்காந்து கேட்டால் கூட நான் சந்தோஷப்பட மாட்டேன். ஒரு 10 பேர். ஏன்னா தபஸ்யா, we are doing tapasya. And பகவான் என்ன சொன்னாரு, Devaki do you know, no, அவருக்கு ராமநாம தீட்சை கொடுத்த பிறகு பகவான் வந்து ஸோ அவங்க குரு சொல்லிட்டார், 24 hours chant this name அப்படின்னு சொல்லிட்டு. என்ன, not this beggar was able to chant all the 24 hours. என்னால் வந்து 24 hours chant பண்ண முடியல தேவிக்கு. But I was trying, trying and trying and trying. Do you know this trying is tapasya? இப்போ தூக்கம் வருது, பரவாயில்ல, கண்ணை கசிக்கிட்டு பார்க்குறோம்ல, அது தபஸ்யா. இது பகவான் பார்த்துட்டு இருக்காரு. யாரையும் வந்து திருப்திப்படுத்துங்க உட்காரல. யாருக்கு தூக்கம் முக்கியமோ அவங்கள குறை சொல்லலை. யாருக்கு அது முக்கியமோ அது போயிட்டாங்க. பட் யாருக்கு இது முக்கியமோ உட்காந்துருக்காங்க. இந்த எப்படியும் தபஸ்யா. எவ்வளோ பெரிய விஷயம் அது. காட்டில் போய் தான் உட்காந்து பண்ற தபஸ்யா இல்லை. குரு இருக்கிற டெஸ்ட்ல வந்து பாஸ் பண்ண தபஸ்யா தான். பாஸ் பண்ண கூட அவசியம் கிடையாது, அந்த இன்டென்ஷன் தான் போதும். அதான் சொல்றாரு பகவான்கிட்ட ஒரு பியூட்டி என்னன்னா வந்து, do as much as you can. உன்னால் முடிந்தவரை பண்ணும், மித்ததன் தந்தையை பார்த்துக் கொள்வார். ஸோ இங்க உட்காந்தாலும் நம்ம தபஸ்யா பண்ணியாச்சு. அண்ட் என்னாச்சு, ஒவ்வொருத்தரும் காலை வந்து கும்பிடணுன்ட்டு முடியாது. ஸோ எனக்கு வந்த வரி என்னன்னா வந்து, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். அது சொன்னது யாரு? சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் யாரு? அவர் வந்து ஒரு ப்ரீவியஸ் ஜென்மத்துல வந்து சிவபெருமானுக்கு கைங்கரியம் பண்ணவர். அவர் ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல தப்பு பண்ணிட்டு கீழே வந்துட்டார், அவ்வளவுதான். அவர் கீழே வரும்போது அவரை தடுத்தாட்கொள்றதுக்காக வந்து கீழே வந்து அவரை சுந்தரான்னு கூப்பிட்டவர் அவர். அதான் சுந்தரமூர்த்தி. நானும் அதேதான், யோகிராம் சுரத்குமார் அடியார்க்கு அடியேன். நம்ப மாட்டாங்க சொன்னா. நான் வந்து இன்னும் இப்போ உங்களுக்கு வந்து புகழ்ந்து பேசுறேன்னு நினைப்பாங்க. நோ, நான் சத்தியத்தை சொல்றேன். நான் ஒவ்வொருத்தரையும் பார்ப்பதுக்கு வந்து அப்படியே வந்து ஒரு பிரம்மாண்டமா இருக்கும் அப்படியே எனக்கு. தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன். அந்த சுந்தரர், இது இந்த பாலகுமார் வந்து யோகிராம் சுரத்குமார் அடியார்க்கும் அடியேன் தான். அது எப்பவுமே இருக்கும். என்னால வந்து வேற மாதிரி நினைக்க முடியாது. ஏன்? தந்தை ஒருவரே இருக்கிறார், வேறு எதுவும் இல்லை, எவரும் இல்லை. அப்போ அவங்க என்ன பெரிய சின்னவங்க, நான் என்ன பெரியவன்? நோ. நான் இவங்களை வந்து உயர்வுபடுத்தும் போது நான் தாழ்வும் படுத்திக்கல. ஏன் தெரியுமா? சுந்தரர் யாரு? அவர் சிவபெருமான் கைங்கரியம் பண்ணவர். அவர் தான் பாடினார் தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லிட்டு. ஸோ நான் யோகிராம் சுரத்குமார் அடியார்க்கும் அடியேன்னு சொன்னா வந்து Yogi is also loving me, Yogi is also loving me. நான் அதுக்கு எந்த விதத்திலும் குறைஞ்சவன் இல்லை. அவங்க உயர்வுபடுத்தினாலும் என்னை தாழ்வுபடுத்திக்கிறதே கிடையாது. அந்த நிலையில இருந்துட்டே தான் வந்து அவங்களை உயர்வுபடுத்துறேன். ஏன்னா வந்து I am seeing them as me, more than me also. சரி, ஒன்று அது இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து அவேர்னஸ், அதாவது பகவானுடைய நிழலை பார்த்து லிங்கம்னு பாவிச்சு வந்துருச்சு. சரி, இந்த மூர்த்திக்கு என்ன பெருமை? இந்த மூர்த்தி அந்த கதை தெரியும் இல்லை எல்லாருக்கும்? என்ன கதை அது வந்து சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் ஒரு போட்டி, யார் பெரியவங்கன்ட்டு. அப்போ அவங்களுக்கு இடையில வந்து ஒரு ஜோதிலிங்கம் வருது, அப்படியே ஒரு நெருப்பு வருது. அவங்க ஒருத்தர் கீழே போறாரு பார்க்கறதுக்கு, ஒருத்தர் மேலே போறாரு பார்க்கறதுக்கு, ரெண்டு பேரும் பார்க்க முடியல. அப்போ சிவபெருமான் உள்ளிருந்து வர்றார். அந்த அக்னி ஜோதியிலேருந்து சிவபெருமான் உள்ளிருந்து வர்றார். அதுதான் வந்து லிங்கோத்பவம் சொல்றது. லிங்கம்னா ஒரு சிம்பல், உத்பவம்னா வெளிப்படுதல். அதுதான் லிங்கோத்பவம்ன்றது. அந்த லிங்கோத்பவத்தோட பெருமை என்ன? அந்த லிங்கோத்பவத்தோட பெருமை என்ன? லிங்கோத்பவம் வந்துச்சு இல்லையா? அதான் சிவபெருமான் லிங்கத்திலிருந்து அந்த அக்னிலிருந்து வெளியே வந்துட்டாரு. பிரம்மனும் விஷ்ணுவும் அப்புறம் என்ன பண்ணாங்க? நீங்க சொன்னீங்கன்னா ஒரு இன்டராக்டிவா இருக்கும். அது அப்படியே சரண்டர் ஆனாங்க. ஆனா வந்து அவங்களோட அறியாமை போச்சு, அவங்க அஞ்ஞானம் போச்சு. ஸோ சிம்பாலிக்கா பகவான் என்ன உணர்த்திட்டார் அன்னைக்கு அவங்களுக்கு நிழலை காட்டி, நீ லிங்கோத்பவம் என்ன வெய், இங்க கும்பிடுறவங்களுக்கு நான் அஞ்ஞானத்தை போக்குறேன் அப்படி சொல்லிட்டாரா? ஸோ பகவான் வந்து தேவிகமா சொல்லுவாங்க, பகவான் எப்பவுமே வந்து எதுவுமே ஓப்பனாக சொல்ல மாட்டார், எல்லாம் வந்து ஒரு க்ளூ தான் கொடுப்பார், ஹிண்ட் தான் கொடுப்பார், நம்ம தான் பிடிச்சிக்கணுன்ட்டு. நான் கரெக்டாக சொல்லிட்டுனா கையை தூக்கி ஆச்சரியப்பார், நான் தப்பாக சொல்லிட்டேன்னா வந்து நேராக பார்த்துட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நான் இப்போ இங்கே பேசுகிறேன்னா அப்போ அது கரெக்டு தானே? எல்லாம் பேசிருக்க முடியுமா? இல்லை. ஸோ திருவண்ணாமலைக்கு நிகரான மூர்த்தி இந்த மூர்த்தி. ஏனென்றால் அங்கே அருணை சிவனும் அவருடைய தனையனமான யோகிராம் சுரத்குமாரும் இருக்கிறாங்க. ஆச்சா, திருவண்ணாமலை விட இது மேம்பட்ட தலம் இன்னும் சொல்ல போனா. ஏன்னா வந்து அங்க தந்தையும் தனையனும் வேறு வேறு இடத்துல இருக்காங்க. ஒருத்தர் கோயிலில் இருக்கார், ஒருத்தர் ஆசிரமத்தில் இருக்கார், வேறு வேறு மூர்த்தியா இருக்கிறாங்க. இங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க. அப்படி இல்ல, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க. ஸோ திருவண்ணாமலைக்கும் மேலான ஸ்தலம், அஞ்ஞானத்தை நீக்கும் ஸ்தலம். இப்படியே சொல்ல முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு சின்ன வந்து ரெக்வஸ்ட், ஒரு 5 minutes, because ஒரு முக்கிய முக்கியமான சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ சிவபெருமானை வந்து என்ன மந்திரத்தால் சொல்லுவோம் நம்ம? ஓம் நம சிவாய. இதை சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன், ஓகேவா? இந்த ஓம் நம சிவாய இருக்கு இல்லையா, நம சிவாயனா வந்து அது வந்து அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கு. ஒரு அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம சிவா, நமன்னா வணங்குறது, சிவனை வணங்குகிறேன், அது ஒரு மேம்போக்கான நேரடியான அர்த்தம். அதுவும் இல்லாமல் வந்து நம்ம ஆன்றோர்கள் வந்து ஒரு எதுவுமே வந்து ஒரு காரணத்தோடு தான் பேர் வைப்பாங்க. அப்படி ந ம சி வா யா, இது பஞ்சாட்சர மந்திரம், 5 எழுத்து இருக்கிறதுல பஞ்சாட்சர மந்திரம். இந்த 5 எழுத்துமே வந்து இந்த உலக நடப்ப உலக உலக விஷயங்களை காட்டிடுது. அப்படி உலக சுழற்சியை எப்படின்னா, நானா என்ன, இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது நாளைக்கு காலையில். இன்னைக்கு இவ்வளோ வேலை நடந்தது, இப்போ உட்காந்து கேட்டிருக்கோம், நான் பேசிகிட்டு இருக்கேன், நம்ம சாப்பிட்டோம், செஞ்சோம், நாளைக்கு முடிச்சோன்னா காரில் எடுத்துகிட்டு போகணும், எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம் இல்லையா? இதுக்கு என்ன பேர்? இதுக்கு நடப்பு, அன்றாட நடப்பு. நடப்பு நா. நெக்ஸ்ட்டு மா. நடப்பு நடப்பதற்கு காரணம் என்ன? நடப்பு நடப்பதற்கு காரணம் மா. மா எதை குறிக்குது? அம்மாவையா? மா வந்து மறைத்தலை குறிக்கிறது. மறைத்தல். மறைத்தல் எதை மறைக்குது? என் தந்தை ஒருவரே இருக்கிறார், வேறு எதுவும் இல்லை, எவரும் இல்லை. யாருக்கு? யோகிராம் சுரத்குமாருக்கு. எனக்கு இருக்கா? உங்களுக்கு இருக்கா? இல்லையே. நீங்க வேற, நான் வேற, மரம் வேற, செடி வேற. ஆனா அவர் தான் சொன்னாரு, மரமும் நான் தான், செடியும் நான் தான். தந்தையே மண்ணும் தந்தையே விண்ணும் தந்தையே மனிதனும் தந்தையே மிருகமும் அப்படின்னாரு. தந்தையே எங்கும் தந்தையே எதிலும் தந்தையை தவிர வேறொன்றும் இல்லையே, இல்லையா? அந்த இதுல அவர் இருந்தார். நம்மளுக்கு வந்து நீ வேற, நான் வேற, அது வேற, இது வேற, பார்க்க முடியல. காரணம் என்ன? மறைத்தல். இந்த மறைத்தல் இருக்கிறதால தான் நடப்பு நடக்குது. இதெல்லாம் நம்மளும் ஞானியா வந்து சைலண்டா உட்காந்தோம், உலகம் நடக்காது அப்புறம். பட் பகவானை வந்து உலகம் நடக்காம இருக்கிறதுக்கு படைக்கல, நடக்கிறதா படைச்சார் இல்லையா? ஸோ நம்ம மறைத்தல் இருந்துட்டு தான் ஆகணும். ஆனா அவர் வந்து அத்தோடு விட்டுடல. நான் பார்த்தோம், மா பார்த்தோம். சீன்றது என்ன? சிவாய, சி வருது இல்ல, சி சி என்ன? சிவன். அது வா, அது அடுத்தது வருது. சி என்ன இருக்கும்? சீனா சிறப்பு. சிறப்புனா என்ன? சங்க இலக்கியங்கள்ல வந்து இறைவனுக்கு பெயர் வந்து சிறப்பு. சிறப்பு எனும் செம்பொருள். செம்பொருள்னா செம்மையான பொருள், அதாவது ஒரு ஒரு உன்னதமான பொருள் எதுன்னா அது சிறப்பு. சிறப்பு என்னும் செம்பொருள் இறைவனுக்கு பெயர். ஸோ சி வந்து எதை குறிக்குது? இறைவனை குறிக்குது. வா, வானா வந்து வனப்பு. வனப்புன்னா என்ன? அழகு. பெண்களுக்கு அழகு நகை அணிது, பட்டுப்புடவை போடுறது, அழகா அலங்காரம் பண்ணிக்கிறது. ஆண்களுக்கு அழகுது விதவிதமான டிசைன், ஒரு ஹேர் கட்டு அப்படின்னு படிக்கிறது. பட் இறைவனுக்கு அழகு எது? ஒரு விதத்துல கரெக்டு தான். இறைவனுக்கு அழகு வந்து இது மாதிரி கட்டுண்ட ஆத்மாவோட இருந்து அவனை கடை தேற்றுவது. ஸோ இந்த சியும் வாவும் சேர்ந்ததுதான் சிவா. நம்ம சிவன் சொல்லும் போதே வந்து அதுல நம்மளும் இருக்கிறோம், அவங்களும் இருக்கிறார், அவரும் இருக்கிறார், சிவா. அப்புறம் யா. யானா என்ன?
யானா வந்து யாப்பு, யாப்புன்னா வந்து கட்டுதல். கட்டுதல். யார் யார் எதுல கட்டுறாங்க? இந்த உடல்ல உயிரை கட்டுறாங்க, அதுதான் யாப்பு. சோ இந்த கட்டுண்ட உடல்ல இருக்கிற ஆத்மாவை, மறைத்தல்ல இருந்து பல்வேறு நடப்புகள் செய்கிற ஆத்மாவை சிவன் வந்து அவனோடு இருந்து அவங்கள விடுவிக்கிறதா நமசிவாய.
எத்தனையோ ஆண்டுகளாக இருக்கு. எனக்கு 60 வயசுல தான் கேட்க நான்.
நமசிவாய,
16 வயசுல சாமி கும்பிட ஆரம்பிச்சது.
ஓம் நமசிவாய. கரெக்டா? சரி, இதுல குரு எங்கிருந்து வந்தாரு? குரு எங்கிருந்து வந்தாரு? இறைவன் ஐந்தொழில் புரிகிறான். படைத்தல், காத்தல், அழித்தல். படைத்தல் பண்றது பிரம்மா தெரியும், காத்தல் விஷ்ணு அதுவும் தெரியும், அழித்தல் வந்து ருத்ரன், ருத்ரன் பண்றாரு. சிவன் தான் ருத்ரன், ருத்ர ரூபத்தை பண்றாரு. அது இல்லாம ரெண்டு தொழில் பண்றாரு. என்ன பண்றாரு? மறைத்தல். இப்பதான் பார்த்தோம் இல்லையா, மறைத்தல். அந்த மறைத்தல் எப்படி பண்றாரு? அந்த மறைத்தலுக்கு திரோதானம்னு ஒரு பேர் இருக்கு, திரோதானம். அந்த மறைத்தல் வந்து எப்படி பண்றாரு? ஈஸ்வர ரூபத்துல பண்றாரு, ஈஸ்வர ரூபத்துல பண்றாரு. ஆச்சா, படைத்தல், காத்தல், அழித்தல், இது நம்ம நேர்ல பார்த்துட்டு இருக்கோம். குழந்தை பிறக்குது, அப்புறம் வந்து பல ஆக்சிடென்ட்ல பகவான் காப்பாத்துறான், நோய்வாய்ப்பட்டா காப்பாத்துறான், அழித்தல், உடம்பு சரியில்லாம் போய் சேர்றாங்க, எல்லாம் முடிஞ்சது. பட் இந்த மறைத்தல் தெரியவே தெரியாது. ஏன்னா வந்து நம்ம அதில் இருக்கிறோம். ஓகே, அதான் உண்மை நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அது மறைத்தல். அது பண்றது யாருன்னா வந்து ஈஸ்வரன் பண்றாரு. ஓகேவா? இந்த ஈஸ்வரன் பண்றாரு இல்லையா? இப்ப யாரு வந்து நமக்கு வந்து விடிவு காலம் கொடுக்கறது? எப்படி பண்றாரு? அதுதான் வந்து அவரின் ஐந்தாம் தொழில், அருள் புரிதல். யார் மூலமா பண்றாரு? சதாசிவன் மூலமா பண்றாரு. சதாசிவன்னா வந்து குரு வடிவம். அதனால அவர் ஷிரடி சாய்பாபாவோ, சத்ய சாய்பாபாவோ, ராமகிருஷ்ணரோ, விவேகானந்தரோ, ரமண மகரிஷியோ, யோகிராம் சுரத்குமாரோ, யோகானந்த பரமஹம்சவோ, முக்தானந்த பரமஹம்சவோ, சுவாமி நித்யானந்தாவோ, யாரா இருந்தாலும் வந்து அவங்க சதாசிவ ரூபம் தான். ஏன்னா வந்து குரு வந்து உடம்பு கிடையாது, குரு வந்து அவருக்கு சக்தி. குரு வியக்தி நகிகே சக்தி ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்து உடம்பு கிடையாது, சக்தி. எந்த குருவா இருந்தாலும் வந்து சதாசிவன் தான். அப்போ இந்த லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டது யார் வந்து வந்திருக்கிறது? சதாசிவமூர்த்தி. எந்த குரு வடிவம் வந்திருக்கிறாரு? யோகிராம் சுரத்குமார். கரெக்டா? சோ நம்ம என்ன சொன்னோம்? சிவன்றது சிவனும் அவனோட அழகு வனப்பு கட்டுண்ட ஆத்மாவோட இருந்து அவங்கள விடுவிக்கிறது. அப்போ இவர் தானே சிவா? இவ்வளவு உட்காந்து பாக்குறோமே, தபஸ்யா பண்றோமே, அதானே சிவா?
அதாவது வந்து நம்மளுக்கு வந்து 1000 வருஷம் தெரிஞ்சுன்னு அவசியம் கிடையாது. ஒரு வருஷம் தெரிஞ்சா போதும். அதை அப்படியே ஃபாலோ பண்ணால் போதும். எது வேணா இருக்கலாம். இன்னைக்கு அவர் சொன்னது கேட்டிருக்கலாம், நான் சொன்னது கேட்டிருக்கலாம். எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா வந்து எல்லாம் ஒரே ஊருக்கு தான் போகுது. பட் எந்த ரூட்ல வேணா போய் சேர்ந்துடலாம். இந்த ரூட்ல கொஞ்சம் போயிட்டு அப்புறம் இதை ட்ரை பண்ணுறேன், அப்படி போயிட்டு அப்படி போயிட்டு, அதெல்லாம் தேவையில்லை. ஒரே ரூட்டை போய்கிட்டே இருக்கலாம். எதுவுமே தப்பு கிடையாது. நீங்கள் சொன்னீங்களா 16 இயர்ஸில் கும்பிட ஆரம்பிச்சா 60 இயர்ஸில் கேட்குறேன்ட்டு. எல்லாத்துக்குமே டைம் வரணும்ல. காலம் கணிஞ்சாதான் அது. இது நம்மளுக்கு வந்து ஃபிசிக்கலாக வந்து பாடி ஏஜ் ஆகும், பாடி போகும், அதில் இது அதுவே கிடையாது. அண்ட் இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு முடிவே கிடையாது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்மளோட இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முடிஞ்சிடும் சொல்லிட்டு, கிடையவே கிடையாது. We are eternal. அதனால வந்து பகவான் வந்து நீ இப்படி பேச வச்சாரு, அது சில பேரை கேட்க வச்சாரு. என்ன உங்களுக்குள்ள என்னென்ன போகணுமோ அது அவரே முடிவு பண்ணுவார். அந்த மண்டை அந்த அந்த தலைவலியும் உங்களுக்கு வேண்டாம். Don't worry what you are going to take with you. ஏன்னா வந்து இதை அவர் பிளான் பண்ணுறது அவர் தான். கரெக்ட் இல்லை? பிளான் பண்ணுறது அவர் தான். ஸோ அதனால் வந்து ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா.